முப்பது நாட்களில் பணத்தை இரட்டிப்பு செய்யும் வழிகள். பணம் சம்பாதிப்பது முக்கியமான விஷயம்தான், ஆனால் அதனை விரைவாக இரட்டிப்பு செய்ய முடியுமா? ஆம், சரியான திட்டமிடல் மற்றும் புத்திசாலித்தனமான முதலீடுகளின் மூலம் நீங்கள் முப்பது நாட்களில் பணத்தை இரட்டிப்பு செய்யலாம். இதோ உங்கள் பணத்தை விரைவாக பெருக்க உதவும் சில நிச்சயமான வழிகள். ஒன்று. பங்கு சந்தையில் StockMarket புத்திசாலித்தனமான முதலீடு. குறுகிய காலத்தில் அதிக வருமானம் தரும் பங்குகளை ஹை குரோத் ஸ்டாக்ஸ் தேர்வு செய்யுங்கள். தினசரி வர்த்தகத்தை இன்ட்ராடே ட்ரேடிங் முயற்சிக்கலாம். டெரிவேடிவ் மற்றும் option trading, derivatives options trading மூலம் லாபம் பார்க்கலாம். ஆபத்து: பங்கு சந்தை முதலீடுகள் ஏற்றத்தாழ்வுகளுக்கு உள்ளாகலாம், எனவே ஆராய்ச்சியுடன் முதலீடு செய்ய வேண்டும். இரண்டு. கிரிப்டோகரன்சியில் முதலீடு, கிரிப்டோகரன்சி ட்ரேடிங். வேகமாக வளரக்கூடிய கிரிப்டோக்களை ஹை பொட்டென்ஷியல் கிரிப்டோஸ் தேர்வு செய்யுங்கள். டே ட்ரேடிங் டே ட்ரேடிங் மூலம் லாபம் பார்க்கலாம். ஸ்டேக்கிங் ஸ்டேக்கிங் மற்றும் ஈல்ட் ஃபார்மிங் ஈல்ட் ஃபார்மிங் மூலம் வருமானம் ஈட்டலாம். ஆபத்து: கிரிப்டோ சந்தை மிகவும் மாறுபடும், வாலடைல், எனவே புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய வேண்டும். மூன்று. குறுகிய காலத்தில் லாபம் தரும் தொழில் தொடங்குங்கள். டிராப் ஷிப்பிங் டிராப்ஷிப்பிங் முதலீடு இல்லாமல் ஆன்லைன் விற்பனை. Print on demand print on demand தனிப்பயனாக்கப்பட்ட பொருட்களை விற்கலாம். டிஜிட்டல் சேவைகள், freelancing, graphic design, computer coding, copywriting போன்றவை. நான்கு. RealEstate குறுகிய கால முதலீடு. குறுகிய கால சொத்துக்கள் வாங்கி விற்கும் ஃபிளிப்பிங் ப்ராப்பர்ட்டீஸ் முறை. குறுகிய கால குத்தகை ஷார்ட் டேர்ம் ரெண்டல் முறையில் வருமானம் ஈட்டலாம். தரகர் புரோக்கரேஜ் முறையில் நல்ல லாபம் பெறலாம். ஐந்து. அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். வலைத்தளங்கள், யூடியூப் மற்றும் சமூக ஊடகங்களில் பொருட்களை பதவி உயர்த்தலாம். அமேசான் அஃபிலியேட், ஃபிளிப்கார்ட் அஃபிலியேட் போன்ற திட்டங்களை பயன்படுத்தலாம். டிஜிட்டல் தயாரிப்புகளை இ புக்ஸ், ஆன்லைன் கோர்சஸ் விற்கலாம். ஆறு. உயர்ந்த அளவில் பணம் ஈட்டும் தொழில் வாய்ப்புகள். High income skills high income skills copywriting, digital marketing, trading. Shopify, Etsy போன்ற இ காமர்ஸ் தளங்களில் பொருட்களை விற்கலாம். ஆன்லைன் கோர்ஸ்கள் உருவாக்கி விற்கலாம். ஏழு. இரட்டை பணத்தை பெற்றுக்கொள்ள சில புத்திசாலித்தனமான வழிகள். போட்டியில் கான்டெஸ்ட்ஸ் பங்கேற்று வெல்லலாம். Stock market contest, trading contests.
முதலீடு செய்வதற்கான சிறப்பு திட்டங்களை ஸ்பெஷல் Investment பிளான்ஸ் தேடலாம். ஐடியா இனோவேஷன் மற்றும் ஸ்டார்ட் அப் பிச்சிங் மூலம் முதலீட்டாளர்களை ஈர்க்கலாம். முடிவுரை: பணம் சம்பாதிக்க விரும்பினால் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். குறுகிய காலத்தில் பணத்தை இரட்டிப்பு செய்ய சில வழிகள் உள்ளன, ஆனால் அவை ஆபத்து நிறைந்தவை. உங்கள் ஆராய்ச்சியை மேம்படுத்தி சிறந்த முதலீடு மற்றும் வருவாய் வழிகளை தேர்ந்தெடுத்து செயல்படுங்கள். நீங்கள் எந்த வழியை தேர்வு செய்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.